வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1058ங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க, புது வீடுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. 2.30 சென்ட் இல்லைங்க, 20க்கு 50ன்னு பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் வந்துங்க ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துடுங்க. இது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸ்லேங்க இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 3க்கு 8ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப்லேங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொஃபஷனல் கொடுத்து பண்ணிக்கிறாங்க. எல்லாமே பட்டி பார்த்தும் பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. 100% வந்துங்க வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அது போக வந்துங்க 95% வந்துங்க வேலை முடிஞ்சிருச்சு. இது வந்து கிச்சனுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்குங்க, கிரானைட் ஒர்க்ஸுங்க பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னாங்க 8க்கு 11ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து 2.30 சென்ட் இல்லைங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. புது வீடுங்க இது. தாராளமாக வந்துங்க லோ பட்ஜெட்டில் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பில்டர்ஸ் வந்து இந்த வீட்டுக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னாங்க 35 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள்ங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளேயே வந்துடுதுங்க. வாய்ப்பாளையம் ஏரியாங்கெல்லாம் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. வாய்ப்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டெவலப்டு ஏரியாவாக இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.